நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சாய் புரொடக்ஷன் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை தீர ஆஷாட நவராத்திரியில் வாராகி தாயார் வழிபாடு. இந்த 3 பொருளை ஒன்னா சேர்த்து வைத்தா ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது, கடன் அடையும். 9 நாட்கள்ல பணம் வந்து பெருகும். இக்கட்டான சூழ்நிலையில பண தேவை ஏற்படுறப்போ வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கிட்ட போயிட்டு கடன் வந்து வாங்குவாங்க. அப்படி வாங்கின கடனை வந்து அடைக்கிறதுக்கு உரிய முயற்சிகளை வந்து செஞ்சா கூட எப்படி இந்த கடனை அடைக்கிறது அப்படின்னு நினைக்கிறப்போ ஒருவித பயம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள வந்து எல்லாருக்குமே வந்து வந்துடும். இப்படி கடனை அடைக்கிறதுக்கு வழியே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாராகி தாயாரை இந்த முறையில வழிபாடு செய்யறப்போ அவங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் வாராகி தாயாருக்கே உரித்தான இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல வாராகி தாயாருக்கிட்ட நாம எந்த ஒரு வேண்டுதலை வந்து வைத்தாலும் அந்த வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியா நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கடன் பிரச்சனை வந்து தீர்வதற்கு இந்த ஆஷாட நவராத்திரியில நாம எப்படி வந்து வழிபாடு செய்ய வேண்டும், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா Aasada Navaratri 2024 எப்ப தொடங்கி எப்ப வந்து முடியுது, எந்த முறையில வழிபாடு வந்து செய்ய வேண்டும், ஏதோ ஒரு சூழ்நிலையினால இந்த ஆஷாட நவராத்திரியில உங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்கோ இல்ல வேறு ஏதாவது பிரச்சனை வந்து தீர்றதுக்கோ உங்களால வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இந்த வழிபாட்டை வேறு எப்போ எந்த நாட்கள்ல எவ்வளவு நாட்கள் வரைக்கும் வந்து செய்யணும் அப்படின்னு முழு தகவலையும் இந்த பதிவுல வந்து தொகுத்து சொல்லியிருக்கங்க. அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் கொடுத்திருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Sri Sai production channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை அருள்வதற்குரிய தெய்வங்களை நாம முழு மனதோடு வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்முடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய தெய்வமாக தான் வாராகி அம்மன் வந்துட்டு இருக்காங்க. வாராகி அம்மனை நாம இந்த முறையில வீட்டுல வந்து வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிக அளவுல கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா தொடர்ந்து 48 நாட்கள் வந்து செய்யணும். ஆனா இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல நீங்க 9 நாட்கள் தொடர்ந்து செய்தாலே வந்து போதும், உங்க கடன் பிரச்சனைக்கான தீர்வு இந்த 9 நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த நாட்கள், அதாவது வாராகி நவராத்திரி நாட்கள் அப்படின்றது மிக மிக அதிசக்தி வாய்ந்த நாட்கள். இந்த நாட்கள்ல வாராகி தாயாருக்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு உடனடி பலன் வந்து கிடைக்குமுங்க. நான் சொல்றது சத்தியமான உண்மை.
இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த varahi நவராத்திரி வரக்கூடிய 9 நாட்களும் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய படம் இல்ல இப்ப நீங்க சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சிலையை வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த சிலைக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுக்கிறீங்க. படம் இருந்தது, அதாவது அம்மனுடைய திருவுருவ படம் இருந்ததுனாலும் அந்த படத்தை வந்து சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா வாராகி அம்மனுக்கு முன்னாடி 2 அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு நீங்க தீபம் வந்து வச்சுக்கணும். அடுத்ததா வாராகி அம்மனுக்கு முன்பாக 7 எண்ணிக்கையில மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் 7 கண்ணாடி கிண்ணம் அல்லது 7 பீங்கான் கிண்ணம், இதுல 3ல எது வந்து கிடைக்குதோ அதை வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அது நிறைய உடையாத பச்சரிசி, அதாவது 7 மண் அகல் விளக்கு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த 7 மண் அகல் விளக்குகள் நிறைய உடையாத பச்சரிசியை வந்து நிரப்பிக்கிறீங்க. கண்ணாடி கிண்ணம்னாலும் 7 எடுத்துக்கணும், பீங்கான் கிண்ணம்னாலும் 7 எடுத்துக்கணும். இதுல 3ல ஏதாவது ஒன்று தான் நீங்க செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அதுல வந்து உடையாத பச்சரிசியை அந்த 7 கிண்ணங்கள்லையும் நீங்க வந்து நிரப்பிடணும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே அந்த ஒவ்வொரு 7 கிண்ணத்துக்கு மேலேயும் ஒன்று ஒன்றா நீங்க ஒரு அச்சு வெல்லத்தை நீங்க வந்து வச்சிடணும். அந்த அச்சு வெல்லத்துக்கு மேலே தங்க அரளி அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் அரளி பூ இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் அரளி பூவை வந்து வைக்கணும். இப்படி ஒவ்வொரு கிண்ணத்திலையுமே 7 கிண்ணத்துல நீங்க வந்து வச்சிடணும். இப்போ ஒரு சில பேர் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தாயாருடைய திருவுருவ படமும் இருக்காது, திருவுருவ சிலையும் வைத்து வணங்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க ஏதாவது ஒரு அம்மன் படம் எல்லோருடைய வீட்டிலையுமே வந்துட்டு இருக்கும். அந்த அம்மன் படத்தின் முன்னாடி நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 அகல் விளக்குல சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிருங்க. அந்த தீபத்துல வாராகி அம்மன் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இந்த 7 கிண்ணத்தை வந்து ரெடி பண்ணி நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடியே வைத்து வாராகி அம்மனை மனதார வந்து வேண்டிக்கலாம். இது எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த தீபத்தின் முன்னாடியோ அல்லது வாராகி தாயாருடைய திருவுருவப்படமோ இல்லை வேறு ஏதாவது அம்மன் படமோ அது முன்னாடி வந்து அமர்ந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பர் வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த பேப்பரை வந்து எடுத்துட்டு அதில் சிவப்பு நிற பேனாவை வந்து வச்சு யார் யாருக்கிட்ட நீங்கள் எவ்வளவு கடன் தொகை வந்து வாங்கி இருக்கிறீங்க அப்படின்றத ஒரு 21 முறை எழுதணும். இப்படி நீங்க இந்த 9 நாட்களும் இடைவிடாமல் வந்து செய்து வரணும். அதாவது 9 நாட்களும் தவறாம நீங்க இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை வந்து செஞ்சுட்டு வாங்க. அப்படி செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல அந்த கடன் தொகை அடைவதற்குரிய வழியை வாராகி தாயார் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால இந்த வழிபாட்டை செய்ய முடியல அப்படின்னா வந்து பரவாயில்லை. இந்த 9 நாட்களும் இரவு 8 மணிக்கு மேல கூட 9 மணிக்குள்ளாக நீங்க வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா இரவு நேரத்துல நாம வாராகி தாயார் வழிபாடு செய்யறப்போ அதற்கான பலன் வந்து பாத்தீங்கன்னா மும்மடங்கு வந்து கிடைக்கும். அதுவும் இந்த வாராகி நவராத்திரி ஆஷாட நவராத்திரி காலத்துல வாராகி தாயார் அதிக பவர்ஃபுல்லாவே வந்துட்டு இருப்பாங்க. அதனால இரவு நேரத்துல கூட இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். ஒவ்வொரு நாளுமே இதுல இருக்கக்கூடிய பச்சரிசி வெல்லம் இதை கொண்டு போய் நீங்க எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுட்டு மறுபடியும் அடுத்த நாள் புதிதா பச்சரிசி வெல்லத்தை தாங்க வைக்கணும். இதை வந்து பசுமாட்டுக்கு கூட வந்து கொடுக்கலாம். தினமுமே வாராகி அம்மனுக்கு கல்கண்ட நைவேத்தியமா வந்து வைக்கலாம். இது ஆஷாட நவராத்திரி காலம் அப்படின்றதுனால தினமும் உங்களால முடிஞ்ச வேறு ஏதாவது நைவேத்தியங்கள் கூட வந்து வைக்கலாம். அப்படி முடியாதவர்கள் சிம்பிளா இந்த கல்கண்டு மட்டுமாவது வந்து வச்சுக்கிறோங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி, அஷ்டமி திதி இந்த நாட்கள்ல மட்டும் அதை வந்து கல்கண்டு சாதமா செய்து நீங்க நைவேத்தியமா வந்து வைக்கணும். மிகவும் சிறப்பான நைவேத்தியமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த முறையில நீங்க வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா இந்த ஆஷாட நவராத்திரி வந்து இந்த 9 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் தொகையும் வந்து அடைந்து உங்களுக்கு வருமானம் வந்து பெருகும். ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு வந்து அமையும். 2024ஆம் ஆண்டு ஆஷாட நவராத்திரியானது ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை வந்து தொடங்கி ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு இருக்கு. இந்த 9 நாட்களும் தொடர்ந்து வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. இப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையினால இந்த நவராத்திரி காலங்களில் உங்களால இந்த வழிபாடு செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில வந்து நீங்க வந்து இந்த வழிபாட்டை வந்து தொடங்கி தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் இதே போல தினமும் காலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது இரவு 9 மணிக்குள்ளாகவோ தொடர்ந்து 48 நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கணும். இப்போ பெண்கள் 48 நாட்கள் அப்படின்னா தொடர்ந்து வந்து செய்ய முடியாது இல்லையா? அப்படின்ற பட்சத்துல அந்த 3 நாட்களை வந்து தவிர்த்து மற்ற நாட்கள்ல நீங்க வந்து கணக்கு வைத்து நீங்க வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். அந்த 48 நாட்கள் வந்து முடிகிறதுக்குள்ளாகவே உங்க கடன் பிரச்சனை வந்து தீர்வதற்கான வழியை வாராகி தாயார் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஆஷாட நவராத்திரியோட 9 நாட்களையே நீங்க வந்து பயன்படுத்திக்கிறீங்க. உடனடியா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். நான் அடிச்சு சொல்றேங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அப்படி இந்த ஆஷாட நவராத்திரியில கடன் பிரச்சனை தீர்வதற்காக இந்த வழிபாடு செஞ்சு உங்க கடன் பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னா அது குறித்து நீங்க நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அதை பார்க்குற மற்ற நண்பர்களும் இந்த வழிபாட்டை வந்து பயன்படுத்தி வாராகி தாயாரை வந்து சரணடைந்து அவரவர் பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பா வந்துட்டு இருக்கும். இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை மட்டுமின்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனை வந்து தீர்வதற்கும் எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வா இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அனைவருக்குமே வாராகி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.